அன்பானவர்களுக்கு வணக்கம். சிறியன் பெயர் புகழனார். வாரியார் சுவாமிகள் அவர்களின் கடைசி தம்பியான சிவத்திரு திருப்புகழ்மணி அவர்களின் இரண்டாவது மகன். சிறியன் காங்கேயநல்லூரிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். காங்கேயநல்லூரிலே இருக்கின்ற முருகன் கோயில், வாரியார் சுவாமிகள் ஞான வளாகம் போன்ற சில திருப்பணிகளை செய்வதிலே ஈடுபாடோடு இருக்கின்றேன். சிறியனுக்கு வேலையே பொது வேலைதான், பொது பணிதான். எனவே நான் வாரியார் சுவாமிகளுடைய அடிவொற்றி நடப்பதாக சிறியனுக்கே ஓர் எண்ணம். அவரளவுக்கு இல்லையானாலும் குறைந்தது இந்த ஊரில் இருக்கின்ற சில பணிகளையாவது செய்ய வேண்டும் என்பது நம்முடைய வாழ்க்கை குறிக்கோளாக கொண்டு அவர்கள் விட்டு சென்ற சில பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றோம் என்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம். நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். ஆன்மநேய ஒருமைப்பாட்டுடைய அன்பர்களே, இந்த பூவுலகின் கண்ணே அறுபத்தி நான்காவது நாயன்மாராக வாழ்ந்திரா நின்ற அருள்மொழி அரசு திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளின் வாழ்க்கை குறித்து நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கின்றோம். சுந்தரமூர்த்தி நாயனார் வரையறுத்து கூறியது அறுபது நாயன்மார்கள். அவருக்கு பின்னால் வந்து திருத்தொண்டர் புராணத்தை எழுதிய சேக்கிழார் சுவாமிகள் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் அவரை ஈன்று கொடுத்த அவர்களது பெற்றோர்களையும் சேர்த்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களாக வரையறுத்து திருத்தொண்டர் புராணம் பாடியுள்ளார்கள். இப்பொழுது தமிழ் கூறும் நல்லுலகம் நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்ற திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அவர்களை அறுபத்தி நான்காவது நாயன்மாராக கொண்டாடுகின்றோம். அவர் எப்படி அறுபத்தி நான்காவது நாயன்மாராக தன்னுடைய வாழ்க்கையில் உயர்ந்தார்? அதற்கான சிறியனுடைய அறிவுக்கு தெரிந்த அளவு அவருடைய வாழ்க்கை வாழ்க்கையில் நடந்த அல்லது அவர் வாழ்ந்து வந்திருக்கின்ற அந்த படிகளை சிறிது நேரம் சிந்திக்க இருக்கின்றோம். திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் தொண்டரை தொண்டை நாட்டிலே ராயவேலூர் என்கின்ற வேலூருக்கு வடகிழக்கே அமைந்துள்ள காங்கேயநல்லூர் என்னும் சிற்றூரிலே மல்லையதாஸ் பாகவதர் அவர்களுக்கும் கனகவல்லி அம்மையார் அவர்களுக்கும் நான்காவது மகனாக அவதரித்தவர். அவர் அவதரித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, தமிழுக்கு பராபவ ஆண்டு ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி சுவாதி நட்சத்திரம் வளர்வரை சஷ்டி திதி கூடிய நன்னாளிலே கனகவல்லி அம்மையாரின் திரு உதரத்திலிருந்து அவதரித்தார்கள். சுவாமிகள் அவதரித்ததே ஒரு வரலாறு, ஒரு சிறப்புமிக்க நிகழ்வு. அதை பற்றி நாம் சிந்தி முதலில் சிந்திக்கலாம். இந்த தொகுப்பு சிறிது சிறிதாக வந்தாலும் தொடர்ந்து வர இருக்கின்ற காரணத்தினால் வாரியார் சுவாமிகள் அவதாரத்திலிருந்தே தொடங்குவோம் என்று நாம் எண்ணுகின்றோம். வாரியார் சுவாமிகள் தந்தையாகிய மல்லைதாஸ் பாகவதரும் ஒரு பிரசங்கியார். அவர்கள் திருமணம் செய்து கொண்டது கனகவல்லி அம்மையாரே. கனகவல்லி அம்மையாருடைய தாய் தந்தையர் இப்பொழுது இருக்கின்ற ஆந்திர மாநிலத்திலே நெல்லூர் என்கின்ற ஊரிலே வசித்தார்கள், நெல்லூருக்கு அருகாமையில். அந்த காலத்தில் கனகவல்லி அம்மையாருடைய தந்தையார் அவர்கள் வட்ட ஆட்சியர், அதாவது தாசில்தாராக இரு பணியாற்றினார்கள். இப்பொழுது நாம் பார்க்கின்ற தமிழ்நாடு, ஆந்திரா அப்படியெல்லாம் இல்லை அந்த காலத்திலே. அப்பொழுது நம்முடைய பாரத நாடு நான்கு மாநிலங்கள் தான். சென்னை மாகாணம், பம்பாய் மாகாணம், டில்லி மாகாணம், கல்கத்தா மாகாணம். இந்த நான்கு மாகாணம்தான். நான்கு மாகாணத்துக்கு நான்கு வைசிராய்கள். அது அது அரசியல், அது நமக்கு இப்பொழுது தேவையில்லை. அப்படி இருந்த காரணத்தினாலே இங்கே இருந்தவர்கள் அங்கே சென்று பணியாற்றினார்கள். அந்த அப்பொழுதெல்லாம் மல்லைதாஸ் பாகவதர் சில சமயங்களிலே தன் மனைவியோடு அவர்களுடைய மாமியார் வீட்டுக்கு செல்வது வழக்கம். இவர் பகலிலே சாதாரணமாக பிரசங்கம் இல்லாத காலத்திலே கைத்தறி நெய்கின்றவர். மற்ற நேர பிரசங்கம் வரும் சமயங்களில் பிரசங்கத்திற்கு செல்வார்கள். இப்பொழுது மாதிரி அப்பொழுது பிரசங்கியார்களுக்கு பெரிய சம்பாவனைகள், வருவாய்கள்லாம் கிடையாது. நமது சுவாமிகளே சிறியனுக்கு தெரிஞ்சு ஐநூறுரூபா தான் ஒரு பிரசங்கத்துக்கு வாங்குவார். அதாவது எனக்கு இப்போ அறுபத்தோரு வயசு, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் தான் பிறந்தேன். ஒரு எழுபது வாக்குன்னே வச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே சுவாமிகள் ஐநூறு ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ள தான் ஒரு பிரசங்கத்துக்கு வாங்கினாங்க. அப்போ அவங்க அப்பா வந்து எவ்வளோ வாங்கியிருப்பார் நீங்களே சிந்தனை பண்ணிங்க. ஏன்னா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் சிவாச்சுதம் அடைந்து விட்டார்கள். அவர்கள் சிவாச்சுதம் அடையும் போது எண்பது வயசு. அப்போ வறுமை. அதே மல்லைதாஸ் பாகவதருக்கும் கனகவல்லி அம்மையாருக்கும் பதினோரு குழந்தைகள் சுவாமிகளோடும். அப்போல்லாம் சாதாரணம். இப்போ வந்து அப்போல்லாம் அதுவே குறவுன்னுவாங்க. ஏன்டா ஒரு டஜன் பெற்றுக்கலையா நீ, ரொம்ப குறவாக இருக்குதே அப்படின்லாம் கிண்டல், எனக்கு தெரிஞ்சே கிண்டல் பண்ணுவாங்க.
அதனால் அதாவது ஒம்பது முக்கால் டஜன் தானா, ஏம்பா இவன் நம்மக்கிட்ட கூட வரலப்பா அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக பேசின காலம் அது. இதுவும் இல்லாத பெரிய சுற்றம், அதாவது சாமிகளுக்கு அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, இப்படி எல்லாரையும் சேர்த்து தான் தாத்தா காப்பாற்றினார். ஆகையினால அடிக்கடிக்கு மாமியார் வீட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை. முக்கியமான காரணம் பொருளாதாரம் தான். அந்த அம்மா வந்து பெரும்பாலும் வந்து ஆனால் இதில் ஒன்றே ஒன்று என்ன, மல்லைதாஸ் பாகவதர் கனகவல்லியம்மை நான் என்னுடைய அறிவுக்கு சிற்றறிவுக்கு எட்டி நான் சிந்திக்கிறது. இப்போது சொல்கிறாங்க மருத்துவர்களோ இல்லை இப்போ நாம் படிச்சிருக்கிற இல்லை நம்மளை விட சின்னவங்க படிக்கிறவங்களோ, நம்ம ஒரு குழந்தைக்கும் ரெண்டாவது குழந்தைக்கும் இடையில இடைவெளி அதிகமாக இருக்கணும், மூணு வருஷம் இருக்கணும், அஞ்சு வருஷம் இருக்கணும் அப்படின்லாம் நினைக்கிறோம். அந்த காலத்திலே மல்லைதாஸ் பாகவதருக்கும் கனகவல்லி அம்மையாருக்கும் பதினோரு குழந்தைக்குன்னு சொன்னேன். ஒரு ஒரு குழந்தைக்கும் கரெக்டாக மூணு வருஷம் இடைவெளி இருக்கும். மூணு வருஷத்துக்கு ஒரு மாதம் அதிகமாக இருக்குமே தவிர குறைவாக இருக்காது. சிறியனுடைய தந்தையார் பெயர் திருப்புகழ்முனி, அவர் தான் பதினோராவது வாரியார் சுவாமிகளோடு பிறந்தவர். வாரியார் சுவாமிகள் நான்காவது, இப்போ நாலாவது பதினொன்று ஏழு ஆறு நடுவில் பிறக்கணும். அப்போது இருபத்தோரு வருஷம், இருபது வருஷமும் மூணு மாதம் வித்தியாசம் மல்லைதாஸ் பாகவதருடைய பதினோராவது குழந்தைக்கும் நாலாவது குழந்தைக்கும். அப்போ அவங்க ஏன் எல்லா குழந்தையும் அப்படி தான், ஒவ்வொரு குழந்தைக்கும் மூணு வருஷம் மூணு வருஷம் இடைவெளி தான். அப்போ பெரும்பாலும் இப்போ மாதிரிலாம் கிடையாது. மகப்பே மகப்பேறு பிறந்தாக்கா குழந்தைங்களை இட்டுக்கின்னு தாய் வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்படி அந்த ஆந்திர மாநிலம் நெல்லூருக்கு சென்றிருந்த காலத்தில் கனகவல்லி அம்மையாருடைய தாயார் மிகவும் பக்தி சிரத்தையானவர்கள். அந்த ஊரில் ஒரு சாமி, அவருக்கு பேரே தெரியாது. அவருடைய பே அதாவது நம்ம குடும்பத்தில் சாமி குடும்பத்தில் தெரிஞ்ச வரைக்கும் அவருக்கு வேறு குருபலம். அவர் எப்போ பார்த்தாலும் குருபலம் குருபலம் குருபலம்னு சொல்லிக்கினே இருப்பாராம். அதனால் அவர் குருபலன்னே பேர். அவர் இருந்த இடத்துலையே தான் இருப்பார், எங்கேயும் போக மாட்டார். எப்போவாவது பசி எடுத்தால் அவருக்கு விருப்பப்பட்ட இடத்துல போய் அந்த வீட்டுக்கு முன்னாடி இருந்து அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க பேர் விட்டே கூப்பிடுவார். அந்த அம்மா பேரை விட்டு கூப்பிட்டு பசிக்குதுமானா எட்டுன்னு வந்து கொடுத்தா சாப்பிடுவார். அப்படி ஒரு சாமி அவர். அந்த இவங்க வசித்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு பெண்மணி அவரை தேடிக்கின்னு அவர் இருக்கிற இடத்துக்கு போனாங்க. குருபலம் சாமி இருக்கிற இடத்துக்கு. அங்கே போனால் அவங்க ஏதோ அவங்களுடைய குறைய சொல்லி அழுதாங்க. சரி இந்தாம்மா அப்படின்னு ஒரு கல் எடுத்து கொடுத்தாராம். அது தங்க கட்டி ஆயிடுச்சு. அந்த அம்மா இதை எடுத்துக்கின்னு வந்து இந்த பொம்பளைங்கள்ல இதை எடுத்துக்கின்னு வந்து இந்த அம்மா கிட்ட நீ அன்னாட சோறு போடுற, அன்னாட அந்த சாமியை கும்பிடுற, எவாரு நான் போனேன் எனக்கு தங்க கட்டி கொடுத்தாரு.
போய் இந்த அம்மாவுக்கு மனசில் ஒரு வருத்தம், கவலை. ஏன்னா நாம் வந்து நிறைய செய்கிறோம், நம்மளுக்கு கொடுக்குற சாமி சரி பரவாயில்லை, நம்மளுக்கு இல்லைனாலும் பரவாயில்லை, நம்ம மரும் பிள்ளையும் பொண்ணும் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க வாழ்க்கையில். அதனால் அந்த அம்மா கூப்பிட்டாங்களா மரும் புள்ளி, ஏம்பா வாப்பா போகலாம், இல்லைங்க பெரியவங்கிட்டெல்லாம் போய் நாம் எதுவும் கேட்கக்கூடாதுன்னாரா மல்லைதாஸ் பாகவதர். அட நீ சும்மா வாப்பா, பெரியவங்களை தரிசனம் பண்ணலாம்ல, அது பண்ணலாம் அப்படின்னு மல்லைதாஸ் பாகவதர் அவங்க மனைவி கனகவல்லி அம்மையார் அவங்க அம்மா மூணு பேருமா அவர் குருபலம் சாமி தங்கியிருக்கிற இடத்துக்கு போனாங்க. அவர் எல்லாரும் போய் காலில் விழுந்தாங்களாம். குருபலசாமி எல்லாருக்கும் விபூதி பிரசாதம் கொடுத்துட்டு, என்னடா தங்க கட்டி வாங்கி கொடுக்குறேன்னு உங்கள் மாமியார் கூப்பிட்டாங்க, அதுக்காக வந்தியா அப்படின்னாராம். இதிலிருந்தே நாம் அவர் ஒரு பெரிய சித்தர்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இங்கே நடந்த கதை அவருக்கு தெரிய போகிறதில்லை. ஏம்மா தங்க கட்டிக்கு ஆசைப்பட்டு வந்த நீ உங்கள் அம்மா கூப்பிட்டாங்கன்னு, உன் வயிற்றுல தங்க கட்டி வளருதுமா அப்படின்னாராம். இன்னாங்க சாமி சொல்லி, ஆமாம்மா உங்கள் மகளை கேளு, தங்க கட்டி வயிற்றுல இருக்குது. அப்புறமா அந்த அம்மா கேட்டாங்களாம் பொண்ணை, ஆமாம் நான் மூணு மாதம் தலை முழுகாமல் இருக்கிறேன்னாங்களாம். இந்த குழந்தை வந்து இதுதான் தங்க கட்டி, உனக்கு தங்க கட்டிலாம் வேணாம் போடா, பொம்பளைக்கு பேசி கேட்டுன்னு வந்துட்டேன் அப்படின்னாராம். அந்த குருபதன் சுவாமிகளுடைய பரிபூரண ஆசீர்வாதம் தான் வாரியார் சுவாமிகள். அப்போ வாரியார் சுவாமிகள் வயிற்றில் இருக்கிறாங்க கனகவல்லி அம்மையார் திருவுதரத்தில். அவர்கள் பிறந்தது ஒரு சித்தருடைய அருளாட்சி. அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பொதுவாக மகான்கள் ஒரு ஒவ்வொரு காலகட்டத்தில் தான் அவதாரம் செய்வார்கள். இருபதாம் நூற்றாண்டில் அவதரித்த மகான் நமது வாரியார் சுவாமிகள். அவர்கள் மூன்று வயதில் தன்னுடைய தந்தையாரிடாகிய மல்லையதாஸ் பாகவதரிடத்தில் கல்வி பயின்றார்கள். மல்லையதாஸ் பாகவதர் அனைத்து குழந்தைகளையும் பதினோரு பேரையும் பள்ளிக்கூடத்துக்கே அனுப்பலை. பள்ளிக்கூடத்துக்கு அந்த அதாவது இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற கண்டு கொண்டிருக்கின்ற அன்பர்கள் கொண்ட நிதானமாக யோசிக்கணும், இல்லை இதை கவனிக்கணும். இப்போ நாம் வாழ்றது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இப்போவே கல்லூரிக்கோ பள்ளிக்கூடத்துக்கோ குழந்தைங்களை அனுப்ப பெற்றோர்கள் கவலைப்படுகிறார்கள். குழந்தை ஒழுங்காக போய் வருவானா திரும்பி வருவானான். இங்கிறது நூறு வருஷம், ஏறக்குறைய நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னே. ஏன்னா சுவாமிகளை அவதரித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, அவருக்கு முன்ன மூணு குழந்தைங்க, மூணு ஒம்பது பையனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சிலே ஏறக்குறைய முதல் குழந்தை பிறந்தாச்சு. அப்போது எல்லா குழந்தைகளும் அவர் அவர்கிட்டயே அவர் ஏற்கனவே பிரசங்கியாராக இருந்ததனால் பாடம் அவர்தான் போதித்தார். நான் சும்மா ஏதோ கதை மாதிரிலாம் கிடையாதுங்க. இப்போ எப்படி நம்ம பள்ளிக்கூடத்தில் வகுப்புகள் நடத்துறாங்க, தமிழ் தமிழ் வகுப்பு, கணக்கு வகுப்புன்னு, அதே மாதிரி இவர் வந்து தமிழில் இலக்கணம், இலக்கியம் அதை மனப்பாடம் பண்ணுறது, அப்படி வகுப்புகள் நடத்தினார்.
அவரோட சில குழந்தைங்களும் சேர்ந்து படித்தாங்க. மூன்று வயதில் தன்னுடைய தந்தையாரிடத்தில் படிக்க கல்வி பயில சென்றவர்கள் எட்டு வயதில் வெண்பா எழுதினார்கள். பன்னிரண்டு வயதில் பத்தாயிரம் பாடல்களை மனனம் செய்தார்கள். சுவாமிகளுடைய ஒலி நாடா ஒலி பேழைகள் நிறைய இருக்குது. சுவாமிகள் பேசி அதில் சில இடங்களில் சொல்லுவார், நாம் அதாவது ஔவையார் சொன்னாங்க, இது சாமி சொல்கிற பிரயோகம். ஔவையார் சொல்கிறாங்கப்பா, இளமையில் கல். ஏன் இளமையில் படிக்கணும்? கல்னா க படிக்கணும்னு அர்த்தம். கல்லுன்னா கருங்கல் இல்லை, கல், இளமையில் கல். அதில் வந்து இளமையில் நாம் படித்தா பசுமரத்தாணி போல் நம்ம கட்ட படி. இளமையில் நாம் படித்து எவ்வளவு படிக்க முடியும் அவ்வளோ படித்தா இங்கே சேமிச்சிக்கணுமா. அதுக்கு உதாரணம் சொல்கிறாங்க சாமி சமகால வாழ்க்கையில். இப்போ இது இந்த கட்டடம் பெரிய கட்டடம், இல்லை நம்ம வீடே இருக்குது, மேலே ஒரு ஓவர் டேங்க் கட்டி தண்ணியை ஏற்றி வச்சிடறோம். சமையல் அறையில் குழா தந்தா தண்ணி வரும், குளியல் அறையில் குழா தந்தா தண்ணி வரும், வாஷ் பேசினில் குழா தந்தா தண்ணி வரும். எப்படி வருது? தண்ணி வரும்போது ஓவர் டேங்குக்கு மோட்டர் போட்டு ஏற்றி வச்சுக்கிறோம். அது மாதிரி நாம் இளமையில் படித்து கல்வியை இங்கே ஏற்றி வைக்கணும். இதுதான் ஓவர் டேங்க்கு. இதில் ஏற்றி வச்சிக்கினா எப்போ எதை தந்தாலும் கே அது வந்துக்கினே இருக்கும். சுவாமி இன்னொரு, அதாவது சுவாமியுடைய வாழ்க்கை நம்ம வரிசையாக சிந்திக்கிறோம். இருந்தாலும் இப்போது இந்த இடைவெளியில் இது ஒரு சின்ன கருத்து. சுவாமிகள் பிரசங்கத்துக்கு போகும்போது இன்னைக்கு என்ன பிரசங்கம்னு போகும்போது தான் கேட்பார் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட. அதுக்காக தன்னை தயார் பண்ணிக்கிறவர் கிடையாது அவர். அதாவது பன்னெண்டு வயசுலே பத்தாயிரம் பாட்டு மனப்பாடம் பண்ணிட்டார். பத்தொன்பது வயசில் அவர் தனியாக பிரசங்கம் பண்ண போனார். குடும்பத்துக்கு தெரிஞ்சு, குடும்பத்துக்கு தெரியாத அவர் பிரசங்கம் பண்ணார். அது இதில் வரிசையாக வரும்போது வரும். ஆனால் பத்தொன்பது வயசில் அவர் அவங்க அப்பாவுடைய அனுமதியோட அவர் ஒரு பிரசங்கத்துக்கு போனார். அதில் போக ஆரம்பித்தவர் எண்பத்தி ஏழு வயசு அவர்கள் முருகனோடு ஐக்கியமாகும் போது அது வரைக்கும் பிரசங்கம் பண்ணிக்கின்னு தான் இருந்தார். தன்னுடைய வாழ்நாள் முழு இறுதி வரைக்கும் பேசிக்கினே இருந்தவர். அப்படி அவர் பேசினவர் ஒரே இடத்துல கூட புத்தகம் எடுத்து இன்னைக்கு என்ன பிரசங்கம், இந்த பிரசங்கத்துக்கு நாம் தயார் பண்ணணும்னு அந்த புத்தகத்திலேருந்து ஒரு ஒரு பக்கமும் திறந்து பார்க்க மாட்டார். அப்போ எவ்வளோ அவருடைய கல்வி அறிவு எவ்வளோ, அவருடைய நினைவாற்றல் எப்படி, அதே நாம் அப்படி நாம் படிக்கணும். அது அதுதான் இப்போ அவர் அதான் அதான் அதனால தான் அதை பற்றியே சொன்னேன், அவர் அறுபத்தி நான்காவது நாயன்மார். இப்போ அவர் அறுபத்தி நான்காவது நாயன்மாராக விளங்கக்கூடிய தகுதி உடையவர் என்பது இதை பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கின்ற அன்பர்களுக்கு புரியும். அப்படி அவர் எட்டு வயசுல வெண்பா எழுதினார். வெண்பா எழுதுறது ரொம்ப கஷ்டம், தமிழ் படித்தவர்களுக்கு தெரியும்.
பாட்டு அதாவது அஞ்சு பா இருக்குது, அதில் ஒன்று வெண்பா. தமிழ் இலக்கணம் படித்தவங்களுக்கு, தமிழ் படித்தவர்களுக்கு புரியும், தெரியும். பன்னெண்டு வயசில் பத்தாயிரம் பாட்டு மனப்பாடம் பண்ணார். அப்போ வந்து நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி மல்லைதாஸ் பாகவதர்கள் ஒரு பிரசங்கியாராக இருந்ததுனாலும், பிரசங்கியார்களுக்கு அந்த இப்போவே சரியான வாய்ப்பு வசதிகள் கிடையாது, வரவேற்பு கிடையாது. ஆனாலும் இப்போ பரவாயில்லை, சில பேர் தனியாளே ஐம்பதாயிரம் லட்சம் ரூபாய் வாங்குறாங்கன்னு கேள்வி. ஐயாயிரம் பத்தாயிரம்லாம் இப்போ சாதாரணம் ஒரு பிரசங்கத்துக்கு போனால். சாமி வந்து ரொம்ப கடைசியாக, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து தான் சாமிகள் பெரிய தொகை, நீங்கள் நினைக்கிற மாதிரி நாம் நினைக்கிற மாதிரி ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்கின காலம் அது. ரொம்ப பெரும் பணக்காரங்க சாமிக்கு நிறைய கொடுத்துருக்குறாங்க, கொடுப்பாங்க, அது வேற கதை. ஆனால் குறைஞ்சது பத்தாயிரம் ரூபாய் எண்பதுக்கு அப்புறமா தான் வாங்கினாங்க. அப்போ மல்லைதாஸ் பாகவதர் என்ன வாங்கியிருப்பார்? ஒரு வருவாயும் கிடையாது. சும்மா நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். அதாவது அவர் எங்கேயோ பிரசங்கத்துக்கு போய் நடந்த, அப்போ இப்போல்லாம் வழி நடதான், பேருந்து வசதிகள் இல்லாத காலம், வண்டி வாகனங்கள் இல்லாத காலம், நடந்து வராராம். காங்கேயநல்லூருக்கு கிழக்க பிரம்மபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் வழியாக வரும்போது அந்த ஊரில் ஏதோ ஒரு திருவிழா. சாமி எங்கே போய் வர அப்படின்னாலும் அந்த ஊரில், ஏம்பா பலான ஊருக்கு பிரசங்கத்துக்கு போய் வரோம்பா, ஊருக்கு போகிறோம். அட எங்கள் ஊரில் கூட இன்றைக்கி திருவிழாப்பா, ராத்திரிக்கு போகிறது போகிற இருந்து பேசிட்டு போப்பா அப்படின்னாங்க. சரிப்பா நான் பேசுகிறேன், எனக்கு என்ன கொடுப்பீங்க பணம் அப்படின்னு கேட்டாராம். அட என்கிட்ட பணம்லாம் ஏது சாமியே அப்படின்னாங்க. அதுக்கு ஒருத்தர் சொன்னார், ஏ சாமிக்கு முருங்கீரை வச்சு கொடுப்போண்டான்னாங்களாம். ஏன்பா முருங்கீரை ஒன்றா வச்சு கொடுக்குறோம்பா, ஒரு செம கொடுக்குறோம், நீ பிரசங்கம் பண்ணுன்னாங்களாம். அதுக்கும் ஒத்துக்கினாராம் மல்லைதாஸ் பாகவதர். முருங்கீரை ஒரு செம முருங்கீரை. அதாவது இது அன்பர்கள் சிந்திக்கணும். ஏன் அப்படி அதுக்கு ஒத்துக்கினார்னா, குடும்பத்தில் ஏகப்பட்ட குழந்தைங்க இருக்கிறாங்க, சாப்பிட்றவங்க. முருங்கீரை வந்தால் பொரியல் பண்ணலாம், சாம்பார் வைக்கலாம், ஒரு வேளை பொழுது போயிட்டு இல்லை காய்கறி வாங்குற செலவு. அப்போ அப்படி தான் இருந்த காலம் மல்லைதாஸ் பாகவதருக்கு. அதாவது மல்லைதாஸ் பாகவதர் மல்லைதாஸ் பாகவதர் யார் யார் பிரசங்கம் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் அதுதான் நிலைமை. இப்போ நாம் அதாவது உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனியில் வேலை செய்கிறேன்னு வச்சிங்கோ, நம்ம பையனை கம்ப்யூட்டர் கம்பெனியில் வேலை செய்ய விடுவோம், இல்லைன்னா வானாப்பா நம்ம ஏன்னா கம்ப்யூட்டர் கம்பெனின்றது இப்போ எல்லாருக்கும் தெரியும். அந்த தகவல் தொழில்நுட்பம் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பதினெட்டு மணி நேரம் வேலை வாங்குறோம். டேய் நீ அதை படிக்காதடா, நீ வேறு எதனா படிந்தா குழந்தைங்களை சொல்லுவோம். அதே மாதிரி அதாவது வருவாய் வந்தாலே அப்படி சொல்கிறோம். அப்போ வருவாயும் வரல. இப்போ மாதிரி பிரசங்கம்லாம் ரெண்டு மணி நேரம் கிடையாதுங்க, சாமியே நாலு மணி நேரம் பேசுவார்.
மல்லைதாஸ் பாகவதரெல்லாம் ராத்திரி பத்து மணிக்கு ஆரம்பித்தா பொழுது வண்டி தான் முடிக்கணும். ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் பேசணும். சாமியும் அது மாதிரி சில கோயில்களில் பேசிக்கிறாங்க. உதாரணத்துக்கு திருவானைக்கா, திருவானைக்காவில் வந்து பஞ்சப்பிரகார உற்சவன்னே ஒன்று உண்டு. அந்த அஞ்சு பிரகாரம் தான் சாமி சு சுற்றி வருவார், தெருவுக்கே வரமாட்டார். அதுவே ராத்திரி பத்து மணிக்கு புறப்பட்டா காலையில் ஆறு மணி ஆகும். சாமி திருவீதி உலா வர்ற வரைக்கும் இவங்க நின்று பேசணும். அப்போ ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஆகும். சாதாரணமாக பிரசங்கமே நாலு மணி நேரம் சாமி பேசுவார். அப்போ அவ்வளவு நேரம் பேசியும் போதிய வருவாய் இல்லை. ஆகையினால நீ பிரசங்கம் போவாத, பிரசங்கத்துக்கு போகக்கூடாது. அப்பெல்லாம் வந்து கர்நாடக சங்கீதம் பாடுறவங்களுக்கு நல்ல வருவாய். அப்போ அவர்கள் வந்து என்ன சொன்னாங்களா, கர்நாடக சங்கீதம் நீ கற்றுக்கோ, நீ ஒரு கர்நாடக சங்கீத வித்வானாக போனீங்கன்னா வருவாய் வரும், புகழும் வரும். அப்போ பிரசங்கியார்களுக்கெல்லாம் அவ்வளவு புகழ் கிடையாது. அட அவன் பேச பேசுகிறான்பா அப்படின்னு சாதாரணமாக கொச்சையாக பேசுகிற காலம்தான். அதே கர்நாடக சங்கீத வித்வான்களுக்கெல்லாம் நல்ல பெருமை, நிறைய பணமும் வரும். அதுலேயும் வந்து இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், எனக்கு வந்து வேற்று மொழியில் பேசுகிறதே பிடிக்காது. அதுக்காக வேற்று மொழி வானான்றவங்க கிடையாது, வேற்று மொழியும் ஓணும். ஆனால் இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க எல்லா மொழியும் ஓணும், ஆனால் உன்னுடைய தாய்மொழியை நீ மூச்சாக வச்சுக்கணும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறது, நாம் தமிழில் பேசினாலே தெரிய மாட்டேங்குது, தமிழே இல்லை தமிழ்நாட்டில். ரொம்ப வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன் இந்த பதிவு. நீங்கள்லாம் கேட்கலாம், எப்படி சாமி தமிழ் இல்லைன்னு. இதை பார்த்துன்னு இருக்கிறவங்க யாராவது உங்கள் பேரை நீங்கள் சிந்திச்சு பாருங்க, தமிழ் பேரான்னு முதல்ல தெரிஞ்சுங்க. இது எது தமிழ் பேருன்னே தெரியல. அப்படியே நானே சொல்கிறேன், மானங்கெட்டு சொல்கிறேன், ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறேன். எங்கள் பையனே தமிழில் படிக்க மாட்டான். அவனுக்கு பேர் சொற்றுணை வேதியன், தமிழ் எழுத தெரியாது. அது நான் பண்ண தப்பு, அவன் பண்ண தப்பு கிடையாது. நான் தான் அந்த ஆங்கில வழி கல்வியில் போட்டோம், தமிழ் எங்கேருந்து வரும்? தமிழ்நாட்டில் தமிழே கிடையாது. அது ஒரு தனி தலைப்பு, அதை விட்டுடுங்க. இப்போ ஏன் அதாவது இது இது பேச ஆரம்பித்தது, அதாவது வாத்தியங்கள் இருக்குது இல்லை, இன்ஸ்ட்ருமெண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் மியூசிக் கற்றுக்கினா அதில் இன்னும் வருவாய் வரும் அப்படின்னு மல்லைதாஸ் பாகவதர் பிள்ளைக்கு சொன்னாராம் வாரியார் சாமி. அதுக்கு தான் இத்தனை அதாவது இவ்வளோ விரிவாக பேசுனது. தமிழில் சொன்னால் பக்க வாத்தியங்கள், வீணை, வயலின், அது மாதிரி ஏதாவது ஒன்று கற்றுக்கப்பா, அது கற்றுக்கினா நமக்கு வந்து வருவாய் வரும். அதில் வீணையை தேர்ந்தெடுத்தாராம் தாத்தாவே, அதாவது மல்லைதாஸ் பாகவதர், நீ வீணை கற்றுக்கோ.
குறிப்பாக சொல்கிறேன், மல்லைதாஸ் பாகவதருக்கு எல்லா விதமான கலைகளும் தெரியும் அடிப்படையாக. அதாவது நம்ம ஒரு பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கணும்னு வச்சுங்க உள்ளூரில், அது வரைக்கும் அப்புறமா வெளியில் போகிறோம் கல்லூரி. அது மாதிரி இசை தெரியும், இயல் தெரியும், இலக்கணம் தெரியும், சங்கீதம் தெரியும், நாடகம் தெரியும். தானே பாட்டையும் எழுதுவார். அவர் ஒரு அவரும் ஒரு புலவர் தான். அப்படி பல துறையில் தெரிஞ்சதுனால குழந்தைங்களுக்கு எல்லாம் கற்றுக் கொடுத்தார். அடிப்படையான இசை வாரியார் சாமிகளுக்கு தெரியுது. இதை மேலும் மெருகூட்டிக்கணும். கல்லூரி போகணும். கல்லூரியில் வந்து இப்போ நாம் சொல்கிற மாதிரி இளங்கலை, முதுகலை, அதுக்கு மேலே ஆராய்ச்சி கல்வி, அப்புறமா டாக்டரேட்டு எல்லாம் படிக்கணும். அப்படி படித்தாதான் நம்ம படித்தனுடைய படிப்பு வெளியே வரும். அப்படி சுவாமிகளை வந்து நீ வீணை கற்றுக்கப்பா அப்படின்னு சென்னையில் யானை கவுனி, இப்போ அதுக்கு மின்ட்டுன்னு பேர், அந்த இடத்துல தான் வரதாச்சாரியார் அப்படின்றவர்கிட்ட இட்டுக்குன்னு போய் சாமியை சாமியை இவருக்கு வந்து எல்லாம் தெரியும், இருந்தாலும் நீங்கள் வீணை கற்றுக் கொடுங்க அப்படின்னு அவர்கிட்ட பேசி விட்டுட்டு வந்தாராம். சென்னைக்கு இங்கேருந்து தினம் போக இயலாது. ஆகையினால அப்போவே சென்னையில் ஒரு சிந்தாரிப்பேட்டில் ஒரு வாடகை வீடு, அந்த வாடகை வீட்டில் சுவாமியை தங்க வச்சார். சுவாமிக்கு அப்போது பதிமூணு பதினான்கு வயசு தான். அப்போ இருந்த தன் குடும்பத்தில் இருந்த பெரியவங்க, பொம்பளைங்க, சில ஆண்கள் இட்டுக்குன்னு போய் அந்த அவருக்கு துணையாக, ஏன்னா சமைக்கணும் குடும்பத்து, இவர் அந்த கல்வி நேரத்துக்கு தான் போகணும் வரணும். சிந்தாதிரிப்பேட்டையிலேருந்து யானை கவுனிக்கு தினம் அந்த வேணையை தோள் மேலே தூக்கி நடந்து தான் போவாராம். என் கணக்கு சரியாக தெரியல எவ்வளோ தொலைவு இருக்கும்னு, சுமாராக அஞ்சு கிலோமீட்டராவது இருக்கும். ஏன்னா சிந்தாரிப்பேட்டை சென்ட்ரலு, சென்ட்ரல் தாண்டி தான் போகணும் யானை கவுனிக்கு. ஏறக்குறைய அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். அவ்வளவு தொலைவு நடந்து தான் போகணும், நடந்து தான் வரணும். வேணையை வேறு தூக்கி போகணும். பதிமூணு பதினாலு வயசில், இருபத்தஞ்சி வயசுன்றது வேறு, பதிமூணு பதினாலு வயசில் அப்பா அம்மா சொல்லி வேணையை தூக்கி நடந்து போய் நடந்து வரணும். இப்படி போய் வந்துக்கின்னு இருக்கிற காலத்தில் அவர்கிட்ட வீணை கற்றுக்கினார். தொடர்ச்சியாக மூணு வருஷம் படித்தார் அங்கே சுவாமி. இங்கே தான் நான் அதாவது நாங்களாம் சிந்திக்கிறது, நீங்களும் யோசனை பண்ணி பாருங்க, சிந்திச்சு பாருங்க. கடவுள் அவரை அவதாரம் செய்ய சொன்னதோ இல்லை அவதரிக்க வச்சதோ பிரசங்கியாரா? ஆனால் இதை மாற்றணும்னு அவங்க அப்பா நினைச்சார், ஆனால் மாறல. தசரதர் ராமனுக்கு மணிமுகுடம் சூட்டணும்னு நினைச்சார், ஒரே வினாடியில் மாறி போச்சு. ராமாயணம் எல்லாருக்கும் தெரியும். ராமருக்கு மகுடாபிஷேகம் தசரதர் இருக்கும்போது நடக்கவே இல்லை. மகுடாபிஷேகம் ராமருக்கு உலகத்துக்கு பறைசாற்றிட்டார்.
ஆனால் ராத்திரி வீட்டுக்கு வந்தார், மாறி போச்சு எல்லாருக்கும். அதே மாதிரி தான் சாமி வாழ்க்கையில் அவங்க அப்பா இவரை வந்து கர்நாடக சங்கீத வித்வானாக மாற்றணும், ஒரு வீண வித்வானாக மாற்றணும், வருவாய் வரும், புகழ் வரும் அப்படின்னு அவரை மாற்ற நினைச்சார். மாற்றினார், வீணை கற்றுக்கினார். அப்போது நான் ஆரம்பத்தில் சொன்னேன்ல, சாமி பத்தொம்பது வயசில் குடும்பத்துக்கு செஞ்சு பிரசங்கத்துக்கு போனார். அந்த காலத்தில் சென்னையில் இருந்ததுனால நடுவில் நடுவில் எங்கேயாவது ஒரு கோயிலில் போய் பிரசங்கம் பண்ணுவார். வீட்டுக்கு தெரியாது, அது சென்னையில் இருக்கிறவங்களுக்கே தெரியாது. வருவாய் ஈட்டி, ஏன்னா அவ்வளவு கஷ்டம். ஏதோ அப்பாவுக்கு நம்மளால் முடிஞ்சதை கொடுக்கலாம் அப்படின்னு நல்ல எண்ணம் தான். தீய எண்ணம்லாம் நம்ம துட்டு சம்பாதிச்சு சேர்த்து வச்சுக்கணும் அப்படி இருந்தால் நாம் ஏன் இப்போ அவரை பற்றி பேசின்னு இருக்க போகிறோம்? அதனால் வந்து அப்படி சம்பாதிச்சார் அவரும் அப்போவே. ஆனால் அது யாருக்கும் தெரியாது. ஏதோ வருஷத்தில் ஒரு ரெண்டு கதை மூணு கதை இல்லை மாதத்துக்கு ஒன்று அப்படி தான் போயிருக்கலாம். அப்படி பிரசங்கம் பண்ணிக்கிற காலத்தில் திடீர்னு ஒரு நாள் தபால் வந்துதான். தாத் அதாவது மல்லை தாத் பாகவதர் பிள்ளைக்கு எழுதியார், நீ வேணா கற்றுக்கிறது போதும், நீ வீட்டுக்கு திரும்பி வா, இங்கே நிறைய எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, ஏதாவது ஒரு தொழில் செய்தால் வருவாய் வரும், நீயும் சம்பாதிச்சு நானும் சம்பாதிச்சா, ஆகையினால வீணை கற்றுக்கிறது போதும், திரும்பி வா, உனக்கு இதில் வந்து பணம் ஏதோ கொஞ்சம் ஒரு முப்பது ரூபாய் இருபது ரூபாய் அனுப்பிச்சிருந்தாராம், எனக்கு அது சரியாக நினைவில்லை, இதை வந்து அவருக்கு குருதட்சணையாக கொடுத்துட்டு வந்துடு அப்படின்ட்டு பணம் அனுப்பிச்சிருந்தார். சாமிக்கு ரொம்ப மன வருத்தமாக. ஏன்னா அதாவது இப்போ நாம் கல்லூரி படிக்கிறோன்னு இல்லை, இப்போ ஒன்றாவது ரெண்டாவதே படிக்கிறோன்னு வச்சுங்க, இடையில நிற்கிற மாதிரி அது. ரெண்டாவது படிக்கிறோம், ரெண்டாவது பாஸோ ஃபெயிலோ பரீட்சை எழுதிட்டு அது கதை வேறு. இது எதுவும் இல்லாத நிற்க சொல்கிறாங்களோ. ஆனால் குடும்ப சூழ்நிலை, தந்தையாருடைய உத்தரவு, இப்போல்லாம் இப்போ மாதிரிலாம் கிடையாது. அதாவது ஏன்னா இப்போ நான் நடு நடுவில் நான் இந்த கதைங்கள்லாம் சொல்கிறது என்ன காரணம், சுவாமிகளுடைய வளர்ச்சி. சுவாமி எதை மக்களுக்கு சொன்னாரோ அதை அவர் அனுசரித்தார். சுவாமி இங்கே வரும்போது ஆயா இருந்தாங்க, எங்களுக்கு தெரிஞ்சு சுவாமிகளுடைய தந்தையார் தாயார் வந்த உடனே காலில் விழுவார், மறுபடியும் புறப்படும் போது காலில் விழுவார். சுவாமியினுடைய உடம்பு எப்படி இருந்ததுன்னு தெரியும் உங்களுக்கெல்லாம். அப்படிப்பட்டவர் சாஷ்டாங்கமாக காலில் விழுவார். அப்போ அவர் அவங்க அப்பாவுக்கு எவ்வளோ பயந்துருப்பார். அவங்க அப்பா சொன்ன சொல்லி எழுதுனதை வேத வாக்கா கருதிக்கின்னு அன்றைக்கே ஏதோ ஒரு பிரசங்கத்தை இவரே உண்டாக்கிக்கின்னு போய் பேசினாலும் ஐம்பது ரூபா கொடுத்தாங்களாம். அந்த ஐம்பது ரூபாயில் இருபது ரூபாயோ முப்பது ரூபாயோ ராமர் டாலர், ராமர் பட்டாபிஷேக டாலர். அப்போ அதெல்லாம் கொஞ்சம் விளம்பரம் தங்கத்தலை.
அப்புறமா இருக்கிற இருபது ரூபாய்க்கு கொஞ்சம் பழங்கள், இந்த உலர் பொருட்கள், முந்திரி திராட்சை அது மாதிரி கொஞ்சம் வாங்கிக்கின்னு, வேஷ்டி துண்டு எல்லாம் வாங்கி எடுத்து வச்சுன்னு தாம்பாள் தட்டில் எடுத்துக்கின்னு போய் அவர் வரதாச்சாரியார் கிட்ட கொடுத்துட்டு காலில் விழுந்தாராம். தந்தையாருடைய கட்டளைங்க, என்னை திரும்பி வர சொல்லுகிறாரு, தயவு செய்து நீங்கள் இந்த பாடத்தை என்னை இந்த பாடத்துலேருந்து என்னை விடுவிச்சு அனுப்பணுன்னாராம். ஏம்பா நீ நல்ல மாணவன், உன்னை இழக்கிறது எனக்கும் கஷ்டம்தான், என்ன பண்ணுறது, அவங்கவுங்களுக்கு குடும்ப சூழ்நிலை. உங்கள் அப்பா சொல்கிறார் போய் வா, நீ ரொம்ப பெரிய ஆளாக வருவ, அவ எப்போனா சென்னைக்கு வந்தா வா, மேற்கொண்டு படிக்கிறதுக்கு நீ எதுவும் கொடுக்க வேணாம், வரும்போது வா, நாம் அதை பற்றி படிக்க படிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாராம் அந்த குருநாதர். அப்படி திரும்பி வந்தப்புறமா தான் வாரியார் சுவாமிகளுக்கு திருமண ஏற்பாடாகி திருமணம் நடந்தது. அவர் திருமணம் நடந்தது பத்தொம்பது வயசு அவருக்கு, ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி, இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அவருடைய மாமா மகள், தாய் மாமா மகள் அமிர்தலட்சுமி அம்மையாரை கரம் பிடித்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த, அதாவது இது வந்து அவர் பத்தொன்பது வயசு வரைக்கும் தான் இப்போ நாம் பேசியிருக்கிறோம். இதனுடைய தொடர்ச்சியாக பிரிதோர் சமயம் பேசுவோம் என்று கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல குருவருளும் திருவருளும் ஏனோர்க்கும் கிடைக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.